திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் விறன்மிண்ட நாயனார் பார்க்கலாம். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். சேர நாட்டிலே செங்குன்றூரிலே வேளாளர் குலத்திலே பிறந்தவர் தான் விறன்மிண்ட நாயனார். திருநீறு கண்டிகை அணியும் திருத்தொண்டர்களை தொழுது பின்னே சிவபெருமானை பணிந்து வருவது அவரது வழக்கமாக இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் திருவாரூரில் தேவாசிரியர் மண்டபத்தில் உட்காந்து அடியார் குழாத்துடன் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அப்போது அந்த வழியாக சுந்தரமூர்த்தி நாயனார், அதாவது நம்பி ஆரூர பெருமான், தியாகேசரை வழிபடுறதுக்காக போனார். எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்றதுனால மரியாதை நிமித்தம் காரணமாக தான் அவர் என்ன பண்ணார், ஒதுங்கி அவங்கள, ஏன்னா வழிபட்டால் நம்ம வணக்கம் சொன்னால் அவங்களும் திருப்பி வணக்கம் சொல்லணும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இடையூறு வரக்கூடாதுன்னு ஓரமாக ஒதுங்கி போனார். ஆனால் விறன்மிண்டருக்கு கோபம் வந்துச்சு. நம்மளை வழிபடாமல், அதாவது திருத்தொண்டர்களுக்கு வழிபடாமல் அவர் பாட்டுக்கு போகிறாரு தியாகேசரை பார்க்க அப்படிங்கிறதுனால கோபம் வந்து வன் தொண்டனும் புறம்பு, அவனை ஆண்டு கொண்ட சிவனும் புறம்பு அப்படிங்கிற மாதிரி பெருமானையும் சேர்த்து தள்ளி வச்சிட்டார். அப்போ விறன்மிண்ட நாயனாரோட அடியவர்களிடம் கொண்டு அந்த அன்பு வந்து நம்ம பார்க்கலாம். அதை பார்த்த சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்ணுறது அப்படின்னு இறைவனை வேண்டினதும், இறைவன் வந்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கம் அடியேன் அப்படின்ற இந்த திருத்தொண்டை தொங் தொகை உருவாவதற்கான ஒரு இடம் வந்து இதுதான். அதை எடுத்து கொடுத்தாரு. அடி எடுத்து கொடுத்த உடனே திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் அப்படின்னு தொடங்கி திருத்தொண்ட தொகையை பாடி அருளினார். பின்னர் விறன்மிண்டர் மகிழ்ந்தார். முதலில் அடியார் வழிபாடு, பின்னர் தான் சிவபெருமான் வழிபாடு என்பதை உலகுக்கு உணர்த்தியவர் விறன்மிண்ட நாயனார். சிவபெருமான் தம் கணங்களுக்கு தலைவரா தலைவராக இருக்கும் பெருவாழ்வை விறன்மிண்ட நாயனாருக்கு அருளினார். திருச்சிற்றம்பலம்.